கருத்தியல் போராளி எழுச்சி தமிழர்.
அன்பார்ந்த திருவாய்ப்பாடி கிராமத்தை சார்ந்த பெரியோர்களே, தாய்மார்களே, எனது அன்பு சொந்தங்களே, புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களின் வெண்கல திருவுருவச் சிலை நிறுவுவதற்கான அடிக்கல் நாட்டும் நிகழ்வை தலைமை வகித்து சிறப்பிப்பதற்கு இசைவளித்து தவிர்க்க இயலாத காரணங்களால் தனது அன்பு மைத்துனர் துரை அவர்களின் மூலம் வாழ்த்து செய்தி அனுப்பியிருக்கிற மாண்புமிகு அமைச்சர் முனைவர் கோவி செழியன் அவர்களே, அவர் சார்பாக இங்கே வருகை தந்திருக்கிற திரு துரை அவர்களே, இந்நிகழ்வில் பங்கேற்று இதனை சிறப்பித்துக் கொண்டிருக்கிற கட்சியின் முன்னணி பொறுப்பாளர்கள் வழக்குரைஞர் ச விவேகானந்தன் அவர்களே, குழந்தை தமிழினி அவர்களே, காசி முல்லைவளவன் அவர்களே, முனைவர் சந்திரசேகரன் அவர்களே, வழக்குரைஞர் ஆ இளங்கோவன் அவர்களே, மாவட்ட தலைவர் சு ராஜா அவர்களே மற்றும் இந்த சிலை அமைப்பு குழுவில் இடம்பெற்றுள்ள தோழர்கள் இரா ஆற்றலரசு அவர்களே, பேராசிரியர் ரவி அவர்களே, மா சீதாராமன் அவர்களே, மு மேகநாதன் அவர்களே, மா சிவக்குமார் அவர்களே, ஆ தமிழ்ச்செல்வன் அவர்களே, ஜே விஜயகுமார் அவர்களே, விவசாய தொழிலாளர் முன்னணி அமைப்பாளர் க பாலகுரு அவர்களே, ஒன்றிய செயலாளர் தா முருகப்பன் அவர்களே, மூத்த பொறுப்பாளர் சே அரசாங்கம் அவர்களே, திராவிட முன்னேற்றக் கழகத்தின் கிளைக்கழக செயலாளர் நடராஜன் அவர்களே, கிராம நாட்டாமைகள் மாதவன், நீதிபதி ஆனந்தன், மகாராஜன், மணியழகன், மணிகண்டன், விஜயகுமார் ஆகிய தோழர்களே மற்றும் முருகதாஸ் உள்ளிட்ட இயக்கத்தின் முன்னோடிகளே, அமுதன் துரையரசன் அவர்களே, கார்த்திக் அச்சுதன் அவர்களே, கே பி எஸ் அவர்களே, திரளாக கூடியிருக்கிற இந்த கிராமத்தை சார்ந்த பெரியோர்களே, தாய்மார்களே, என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். தவிர்க்க இயலாத காரணங்களால் இன்றைக்கு சிலை திறப்பு நிகழ்ச்சி தள்ளி போயிருக்கிறது. பட்டா இடத்திலே சிலை நிறுவுவது என்று முடிவெடுத்து அமைச்சர் கோவி செழியன் அவர்கள் அடிக்கல் நாட்டுவதற்கும் இசைவளித்திருந்தார். பட்டமளிப்பு நிகழ்ச்சிகள் தஞ்சாவூரிலே இன்றைக்கு பிற்பகல் அவர் ஏற்கனவே ஒப்புக்கொண்ட நிகழ்ச்சிகள் இருக்கிற காரணத்தால் இங்கே வர இயலவில்லை என்று அவருடைய சார்பில் அருமைதுரை அவர்களை அனுப்பி வைத்திருக்கிறார். ஆகவே விரைந்து அந்த இடத்திலே பீடம் நிறுவப்படும். நம்மையெல்லாம் மனிதர்களாய் தலைநிமிர வைத்த நம்முடைய மகத்தான தலைவர் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களின் வெண்கலத்தால் ஆன முழு திருவுருவச் சிலை நிறுவப்படும் என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறேன். அடிக்கல் நாட்டுவதற்காகவும் இந்த கிராமத்திற்கு வருகிற வாய்ப்பு எனக்கு கிடைத்திருக்கிறது. மீண்டும் சிலையை திறப்பதற்காகவும் இங்கே வருவதற்கான ஒரு வாய்ப்பு உருவாகி இருக்கிறது என்பதை எண்ணி நான் பெரிதும் மகிழ்ச்சி அடைகிறேன். கிராமத்து பொதுமக்கள் அனைவரும் ஒற்றுமையாக இருந்து இந்த சிலையை நிறுவுவதற்கு ஒத்துழைக்கு ஒத்துழைப்பு அளிக்க வேண்டும் என்று வேண்டுகோள் விடுக்கிறேன். புதிதாக எங்கேயும் அம்பேத்கர் சிலைகளை நிறுவ முடியாது. அண்மையிலே கூட முதல்வர் தலைமையிலே நடைபெற்ற மாநில விழிப்பு மற்றும் கண்காணிப்பு குழு கூட்டத்தில் வேதனையோடு அந்த கருத்தை நான் பகிர்ந்து கொண்டேன்.
என்னதான் உச்ச நீதிமன்றம் தீர்ப்பு இருந்தாலும் ஒரு தேசிய தலைவரின் திருவுருவச் சிலையை திறப்பதற்கு இவ்வளவு நெருக்கடிகள் இருப்பது வேதனை அளிக்கிறது. காவல்துறையை சார்ந்த அதிகாரிகளும் வருவாய்த்துறையை சார்ந்த அதிகாரிகளும் எல்லா வேலைகளையும் தூக்கி போட்டுவிட்டு அம்பேத்கர் சிலை வைக்கிற இடங்களுக்கு பொக்லைனோடு வந்து விடுகிறார்கள். மணிக்கணக்கிலே காத்து கிடக்கிறார்கள், இரவு பகலாக காத்து கிடக்கிறார்கள். வீட்டுக்கு போவதை கூட மறந்துவிட்டு சிலையை வைக்க விடாமல் தடுப்பது, வைத்தால் அதை பிடுங்கி எறிவது என்பதிலே அவ்வளவு உறுதியாக இருக்கிறார்கள். அதிகார வர்க்கத்திற்கு ஏன் அம்பேத்கர் மீது அவ்வளவு வெறுப்பு இருக்கிறது என்று தெரியவில்லை என்று முதல்வர் அவர்களின் முன்னிலையிலேயே நான் எனது வேதனையை பகிர்ந்து கொண்டேன். இந்தியாவில் எந்த மாநிலத்திலும் இப்படி ஒரு நெருக்கடி இல்லை. பத்து பதினைந்து ஆண்டுகளுக்கு முன்னால் தென் மாவட்டங்களில் சாதி கலவரங்கள் வெடித்தன. அம்பேத்கர் சிலையை உடைப்பது, அதனால் ஒரு சமூகம் அதை எதிர்த்து போராடுவது, இன்னொரு சமூகத்தின் தலைவரை அவமதிப்பது, அதனால் அந்த சமூகத்தினர் வெகுண்டெழுந்து வீதிக்கு வருவது, இப்படி ஒரு மூன்று நான்கு மாத காலம் தொடர்ந்து தென் மாவட்டங்களில் சட்டம் ஒழுங்கு வெகுவாக பாதிக்கப்படும் நிலை உருவானது. அந்த நேரத்தில் தமிழ்நாடு அரசு அனுமதி இல்லாமல் எங்கேயும் சிலையை வைக்கக்கூடாது என்று தடை விதித்தது. ஏற்கனவே நிறுவப்பட்ட அம்பேத்கர் சிலைகளை சுற்றி கம்பி வேலி போட்டு சிறையில் அடைப்பது போல் அடைத்து வைத்தது. இதை எதிர்த்து நாம் பல முறை குரல் கொடுத்திருக்கிறோம், போராடி இருக்கிறோம். அந்த கூட்டத்தில் கூட நான் சொன்னேன், தென் மாவட்டங்களில் பதற்றம் உருவானது, சட்டம் ஒழுங்கு பாதிக்கப்பட்டது உண்மைதான், அதற்காக இந்த கெடுபிடிகளை கொண்டு வந்ததும் சரிதான். ஆனால் திருச்சிக்கு வடக்கே தமிழகம் முழுவதும் தஞ்சை, ஒருங்கிணைந்த தஞ்சை உள்ளிட்ட பகுதிகளெல்லாம் அம்பேத்கர் சிலையை வைக்க அனுமதிப்பதில்லை. வைத்த சிலைகளை கம்பி வேலி போட்டு சிறைப்படுத்தி இருக்கிறார்கள். வட மாவட்டங்களில் அப்படி ஒரு நெருக்கடி இல்லாத போது ஏன் இது நடக்கிறது? தயவு கூர்ந்து அம்பேத்கர் சிலைகளை வைப்பதற்கு தமிழ்நாடு அரசு புதிய அரசாணையை பிறப்பிக்க வேண்டும். வட மாவட்டங்களுக்காவது அந்த வாய்ப்பை வழங்க வேண்டும் என்று நான் கேட்டுக்கொண்டேன். நாளைக்கு நான் ஆந்திராவுக்கு போனால் ஒரு கிராமத்திலே சிலையை வைக்க முடியும், ஒரே நாளில் வைக்க முடியும். அங்கே யாரும் வந்து தடுப்பதில்லை. தெலுங்கானாவுக்கு போனால் இந்த கிராமத்து மக்கள் சிலை வைக்க விரும்புகிறார்கள், உடனே சிலையை வாங்கி கொடுத்தால் அடுத்த நாளே சிலையை வைக்கலாம். காவல்துறை வந்து தடுப்பதில்லை, அந்த சிலையை எடுப்பதில்லை. இந்தியாவில் எந்த மாநிலத்திலும் இது போன்ற நிலை இல்லை. ஆந்திரா, தெலுங்கானா நமது அண்டை மாநிலங்கள் தான். அங்கே கூட எந்த அளவுக்கு பிற சாதி இந்துக்களிடையே அம்பேத்கர் ஏற்கப்பட்டிருக்கிறார் என்பதை நம்மால் கவனிக்க முடிகிறது. எந்த அளவுக்கு என்றால், ஆந்திராவிலே குலதெய்வமாக கும்பிடுகிற தலைவர் என் டி ராமாராவ், அவர் திரைப்படங்களிலே கிருஷ்ணனாக தோன்றினார். அதனால் அவர் உண்மையிலேயே கிருஷ்ண அவதாரம் என்று நம்பக்கூடியவர்கள் ஆந்திராவிலே இன்னும் இருக்கிறார்கள். அப்படிப்பட்ட என் டி ராமராவுக்கு கூட ஆந்திராவில் நூத்தி இருபத்தி ஐந்து அடி உயரத்தில் சிலை இல்லை. ஆனால் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களுக்கு நூற்றி இருபத்தி ஐந்து அடி உயரத்தில் சிலை, அதுவும் அரசாங்கமே நிறுவியிருக்கிறது. ஐம்பது ஏக்கருக்கு மேல் நிலம் ஒதுக்கி பிரமாண்டமான பீடம் அமைத்து சிலை மட்டுமே நூத்தி இருபத்தி ஐந்து அடி உயரம். இப்ப இங்க நிறுவ போறது எட்டு அடி உயரம் தான். அப்படின்னா எத்தனை மடங்கு பாருங்க, பன்னெண்டு எட்டு பத்தெட்டு எண்பது, பன்னெண்டு எட்டு தொண்ணூத்தி ஆறு, அதை விடவும் அதிகமா போகுது. பதினஞ்சு எட்டு நூத்தி இருபது, பதினாறு மடங்கு. இப்ப இங்க வைக்க போற சிலை மாதிரி பதினஞ்சு பதினாறு மடங்கு உயரம். அப்படின்னா நாம நின்னா அவர் காலடிக்கிட்ட தான் போய் நிற்க முடியும், முழங்கால் அளவு தான் நாம நிற்க முடியும் அந்த சிலையில. பீடமே வந்து மிக உயர்ந்த பீடம். இது ஆந்திராவில் மட்டுமல்ல, தெலுங்கானாவிலும். ஹைதராபாத் எவ்வளவு முக்கியமான சிட்டி, இந்தியாவிலே மிக முக்கியமான மாநகரங்களுள் ஹைதராபாத் ஒரு மாநகரம். அந்த மாநகரத்தில் சட்டமன்றம் அமைக்கப்பட்டிருக்கிற பகுதியில் சட்டமன்றத்திற்கு முன்னால் நூற்றி இருபத்தி ஐந்து அடி உயரத்தில் கே சி ராவ், அந்த மாநிலத்தின் முதலமைச்சர், அம்பேத்கருக்கு சிலை திறந்திருக்கிறார். அது மட்டுமில்லாமல் புதிதாக சட்டமன்ற வளாகம் கட்டி அந்த சட்டமன்ற வளாகத்திற்கு, தலைமைச் செயலகத்திற்கு தலைமைச் செயலகத்திற்கு பாபா சாஹிப் டாக்டர் அம்பேத்கர் தலைமைச் செயலகம் என்று பெயர் சூட்டியிருக்கிறார்கள். அங்க யாரும் நாங்க ஆதிக்க சாதி, பெரிய சாதி, ஆண்ட சாதி, அரச வம்சம், அம்பேத்கருக்கெல்லாம் இப்படி பெயர் வைக்கக்கூடாது, சிலை வைக்கக்கூடாது, வச்சா சிலையை உடைப்புன்னு போராடல. அம்பேத்கர் சிலையை அங்க யாரும் அவமதிப்பதில்லை.
அங்க காப்பு நாயுடு, கம்மா நாயுடு, ரெட்டி இவங்க தான் பெரிய சமூகம். தொடர்ந்து அவங்க தான் ஆட்சிக்கு வருவாங்க. ஆனா அங்க அம்பேத்கருக்கு நூத்தி இருபத்தி ஐந்து அடி உயரத்துல ஐம்பது அறுபது ஏக்கர் பரப்பளவில் நிலம் ஒதுக்கி சிலையை நிறுவுவதற்கு ஒட்டுமொத்த சட்டமன்ற உறுப்பினர்களும் அரசியல் கட்சி தலைவர்களும் இசைவளிக்கிறார்கள். அந்த அளவுக்கு அங்க ஒரு சமூக நல்லிணக்கம் உருவாகி இருக்கிறது. தமிழ்நாட்டில் தான் இன்னும் அம்பேத்கர் சிலையை வச்சா செருப்பு மாலை போடுறது, கல்லெடுத்து அடிக்கிறது, அவமதிப்பு செய்யறது, காவல்துறை வருவாய்த்துறை அதிகாரிகளுக்கு கண்ணை உறுத்துகிறது. அவங்க தான் வந்து இங்க ராத்திரி பகலா கிடப்பாங்க பட்டினி கிடந்து, சிலையை எடு, சிலையை எடு, சிலையை எடு, சிலையை எடு. ஏன்னு கேட்டா சட்டம் ஒழுங்கு வந்துடும், பிரச்சனை வந்துடும். யாரும் எதிர்ப்பே தெரிவிக்க மாட்டாங்க. போலீஸ் வந்து சொல்லுவான், இங்க நீ சிலை வச்சீங்கன்னா எவனாவது வந்து பிரச்சனை பண்ணுவான், கொடி ஏத்துனீங்கன்னா யாராவது வந்து கொடி கம்பத்தை உடைச்சிருவாங்க, கொடி கம்பத்தை எடுத்துருங்க, சிலையை எடுத்துருங்க, வைக்க விட மாட்டோம். இங்கு உயர் நீதிமன்றத்திலேயே அப்படி ஒரு தீர்ப்பையும் கொடுத்து விட்டார்கள். அனுமதி வாங்கி தான் சிலை வைக்கணும், அதுவும் வெண்கல சிலை தான் வைக்கணும். அப்படியே சிலை வைத்தாலும் அந்த சிலையை பராமரிக்கிற பொறுப்பை சிலை அமைப்பு குழு தான் ஏற்றுக்கொள்ளணும். பராமரிக்கிற இடத்துல வந்து பூங்கா அமைக்கணும், பராமரிக்கிற இடத்துல வந்து நல்ல வெளிச்சம் போடணும், அது மட்டும் இல்லாமல் சிசிடிவி கேமரா வைக்கணும். இதெல்லாம் ஹைகோர்ட் டைரக்ஷன். அம்பேத்கர் சிலை வைக்கணும்னா வெண்கல சிலை தான் வைக்கணும், அதுக்கும் அரசாங்கத்திட்ட அனுமதி வாங்கணும். இப்போ அரசாங்க இடத்துல வைக்கிறது தானே பிரச்சனை, பட்டா இடத்துல வைக்கிறோம் அப்படின்னா பட்டா இடமா இருந்தாலும் அனுமதி வாங்கணும், பட்டா இடமா இருந்தாலும் வெண்கல சிலை வைக்கிறோம், பட்டா இடமா இருந்தாலும் சிலையை வைக்கிறவங்களே அதை பாதுகாத்துக்கணும், பராமரிச்சுக்கணும். பட்டா இடமா இருந்தாலும் அந்த சிலை வைக்கிற இடத்துல அந்த என்ன லைட் சொல்றது, அதை ஹைமாஸ் லைட் உயரமா வைக்கிறாங்க பாருங்க, உயர் கோபுர விளக்கு, உயர் கோபுர மின் விளக்கு, அதை வைக்கணும். அப்புறம் சிசிடிவி கேமரா வச்சு கண்காணிக்கணும். இவ்வளவு டைரக்ஷன் போட்டிருக்கு ஹைகோர்ட்ல. இந்தியாவில வேற எந்த மாநிலத்திலும் ஹைகோர்ட் அம்பேத்கர் சிலை வைக்கிறதுக்கு இவ்வளவு நெருக்கடி கிடையாது. ஏன்னா இங்க சிலையை வச்சா வேற சாதிக்காரன் வந்து அவமதிச்சிடுறான், சிமெண்ட் சிலை வச்சா உடைச்சிடுறான், அதனால மெட்டல் சிலை தான் வைக்கணும், அதுவும் வெண்கல சிலை தான் வைக்கணும். இப்ப இந்த சிலையை வந்து இந்த ரோடை அகலப்படுத்த போறாங்க, அதனால எடுக்கிறாங்க. இதை எடுத்து இன்னொரு இடத்துல வைக்கலாம். இந்த சிமெண்ட் சிலையை வைக்கிறதுக்கு பதிலாக அல்லது ஃபைபர் சிலையாது சிமெண்ட் சிலையை வைக்கிறதுக்கு பதிலாக வெண்கல சிலை வைக்கணும் அப்படின்னு நம்ம தோழர்கள் இந்த பகுதியை சார்ந்த மக்கள் ஒரு கோரிக்கை வச்சிருக்கிறாங்க.
மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட சட்டமன்ற உறுப்பினராகவும் இன்றைக்கு அமைச்சராகவும் இருக்கிற கோவி செழியன் அவர்கள் இந்த பகுதி மக்களின் கோரிக்கையை ஏற்று அந்த சிலையை நானே நன்கொடை அளிக்கிறேன் என்று முன்வந்திருக்கிறார். ஏன்னா எட்டு அடி உயரம் வெண்கல சிலைன்னா இப்ப பத்தரை லட்சத்துல இருந்து பன்னிரெண்டு லட்சம் வரையிலும் வாங்குறாங்க. நாம பத்து லட்சம் வசூல் பண்றதுக்கு பத்து வருஷம் ஆகும். ஒருத்தரை ஒருத்தர் நம்ப மாட்டான். ஒரு அமைப்பு குழு போட்டு வசூல் பண்ண கிளம்புனா, ஏ அவன் தனியா கிளம்பிட்டான் ஏன் வசூல் பண்றதுக்கு, இவன் தனியா கிளம்பிட்டான் வசூல் பண்றதுக்கு, இப்படியே சண்டை போட்டு ஒருத்தன் கால ஒருத்தன் பிடிச்சி இழுத்து சிலைக்கு வசூல் பண்ணவே முடியாது. அப்புறம் எங்கிருந்து நீங்க சிலையை வைக்கிறது, வெண்கல சிலையை? ரொம்ப கஷ்டம். இப்போ நம்முடைய அரசியலை ஏற்றுக்கொண்ட புரட்சியாளர் அம்பேத்கரின் சமூக நீதி அரசியலை உள்வாங்கி இருக்கிற ஒரு அரசியல் கட்சி திராவிட முன்னேற்ற கழகம். அந்த கட்சியில் முக்கியமான ஒரு அமைச்சர், உயர் கல்வித்துறை அமைச்சர், முதன்முறையா தமிழ்நாடு அரசு ஒரு ஆதி திராவிட சமூகத்தை சார்ந்த ஆளுமைக்கு உயர் கல்வித்துறை அமைச்சர் பொறுப்பை வழங்கி இருக்கிறது. இதெல்லாம் நாம பெருமையோடு சொல்லிக்கலாம். விடுதலை சிறுத்தைகளின் எழுச்சிக்கு பிறகு இந்த மாற்றம் நிகழ்ந்திருக்கிறது என்று நாம் பெருமையோடு சொல்லிக் கொள்ளலாம், கிளைம் பண்ணிக்கலாம், கிளைம் பண்ணிக்கலாம், தப்பு இல்லை. விடுதலை சிறுத்தைகள் ஒரு அரசியல் சக்தியாக இன்றைக்கு தமிழ்நாட்டில் மட்டுமல்ல, ஆந்திரா, கர்நாடகா, கேரளா, தெலுங்கானா, மகாராஷ்டிரா வரையில் இன்றைக்கு அது விரிவடைந்திருக்கிறது. எனக்கு தான் நேரம் கொடுக்க முடியல. ஆந்திராவுக்கு வான்னு தொல்லை பண்றாங்க, தெலுங்கானாவுக்கு வான்னு தொல்லை பண்றாங்க, டேட் கேட்டுக்கிட்டே இருக்காங்க. இப்ப கூட ஒரு நிகழ்ச்சிக்கு தெலுங்கானா போயிட்டு வந்தேன், ஹைதராபாத்துக்கு. இன்டலெக்சுவல்ஸ் மீட் எல்லாம் அறி கற்றறிந்த சான்றோர் ஆன்றோர் கூடிய ஒரு அவை, டீலிமிட்டேஷன் பத்தி பேசணும் வாங்கன்னு கூப்பிட்டு இருந்தாங்க. ரெண்டு பேரும் போயிருந்தோம் எம்பிக்கள். மகாராஷ்டிராவில் டேட் கேட்கறாங்க, குஜராத்தில் அகமதாபாத்தில் நிகழ்ச்சி கேட்கறாங்க. விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் மீது அந்த நம்பகத்தன்மை வளர்ந்திருக்கிறது, தேசிய அளவில் வளர்ந்திருக்கிறது. அப்படி ஒரு மகத்தான அரசியல் சக்தியாக இன்றைக்கு நாம் வளர்ந்திருக்கிற சூழலில் தமிழக அரசியல் களத்திலும் சில பரிணாம வளர்ச்சி ஏற்படுகிறது. அது திமுகவின் உட்கட்சி பிரச்சனை பிரச்சனை என்றாலும் கூட, உட்கட்சி முடிவு என்றாலும் கூட, தமிழக அரசியல் சூழலில் இந்த பரிணாம மாற்றம் ஏற்பட்டிருக்கிறது என்பதை நாம் சொல்லிக்கொள்ள முடியும். ஏனென்றால் கோவி செழியன் அவர்களுக்கு உயர்கல்வித்துறை அமைச்சர் இலாகா என்பது ஒதுக்கப்பட்டிருக்கிறது. அவருடைய ஆளுமையின் மீது அந்த அளவுக்கான நம்பிக்கை இன்றைக்கு முதலமைச்சரிடத்திலே இருக்கிறது. அவரும் சிறப்பான முறையிலே செயல்பட்டு வருகிறார், இயங்கி வருகிறார். அப்படிப்பட்டவர் இந்த மண்ணின் மைந்தர். திருவாய்ப்பாடி மக்களின் கோரிக்கையை ஏற்று எட்டடி உயரத்திலே சிலை எழுப்ப முன் வந்திருக்கிறார். நான் உண்மையிலே எனக்கு இந்த சிலை திறக்கிறது பற்றி தெரியாது. என்கிட்ட சாக்கோட்டை அன்பழகன் அவர்கள் ஒரு அரை உருவ சிலையை புதுப்பிக்கிறோம், சோழன் போக்குவரத்து கழக பணிமனைக்கு முன்னால் அம்பேத்கருக்கும் பெரியாருக்கும் அரை உருவத்தில் வெண்கல சிலையை திறக்கிறோம். நீங்க வந்து பெரியார் சிலையை திறங்க, ஐயா ஆசிரியர் வீரமணி அவர்கள் அம்பேத்கர் சிலையை திறக்கட்டும், இது என்னுடைய ஆசை என்று அவர் நேரிலே வந்து என்னுடைய இசைவை பெற்றார். அதுக்கு பிறகுதான் வந்து நிறைய நம்ம தோழர்கள் ஒரு இட ஒரு நிகழ்ச்சி நான் வர்றேன்னா அதை சுத்தி ஒரு முப்பது நாற்பது நிகழ்ச்சிகள் போட்டுருவாங்க. அதெல்லாம் என்கிட்ட கேட்க மாட்டாங்க. அப்படிதான் இந்த நிகழ்ச்சி. எனக்கு திடீர்னு இப்படி ஒரு கார்டு வந்துச்சு, திருவாய்ப்பாடியில ஒரு சிலையை திறக்கிறோம். எனக்கு குழப்பம், அங்க அரை உருவ சிலை தான் அவர் சொன்னாரு, இவங்க முழு உருவ சிலையை போட்டு காட்டுறாங்களே, வெறும் படமா போடுறாங்களா என்ன ஏதுன்னு விசாரிக்கும் போதுதான் இது தனி நிகழ்ச்சி. அப்ப என்ன ஆச்சு, பழைய சிலை அது அகலப்படுத்துறதுனால சிலையை மாற்றி வேறு சிலையை அதே இடத்துல வைக்கிறோம். அதுக்கான ஏற்பாடுகள் நடந்து வருகின்றன. தோழர்களே, மதுரை அருகே பெருங்குடி என்கிற ஒரு இடம் இருக்கிறது. விமான நிலையத்திற்கு போகிற வழியில் ஒரு குட்டி சிலை முப்பது வருஷத்துக்கு முன்னால அந்த மலைச்சாமி அவர்கள் இருந்தபோது ஐயங்காலை என்பவர் வைத்தார். சாதி வெறியர்கள் அந்த சிலையை இரவோடு இரவாக உடைத்து விட்டார்கள். உடனே மறியல் நடந்தது. மறுபடி கொஞ்சம் பெரிய சிலை, அரை உருவ சிலை, சிமெண்ட் சிலை வைக்கப்பட்டது. கொஞ்ச நாள் இருந்தார்கள். பிறகு அந்த சிலையை காணாமல் அடித்து விட்டார்கள், சேதப்படுத்தி விட்டார்கள், தூக்கி கொண்டு போய்விட்டார்கள். அதுக்கு பிறகு மறியல் நடந்து போராட்டம் நடந்து ஒரு முழு உருவ சிலை, அதுவும் சிமெண்ட் சிலை தான் வைக்கப்பட்டது. பல ஆண்டுகள் அப்படியே இருந்தன. திடீரென்று ஒரு நாள் எல்லோரும் தூங்கி எழுந்து வெளியே வந்து பார்த்தால் அந்த சிலையில் தலை இல்லை, முண்டமாக நிற்கிறது. அதற்கு பக்கத்திலே இன்னொரு கிராமம், அங்கே அம்பேத்கர் சிலையும் இமானுவேல் சேகரன் சிலையும் ஒரே இடத்திலே இருக்கிறது. அங்கே இமானுவேல் சேகரன் சிலையை தலையை உடைத்து விட்டார்கள். தலை மட்டும் இல்லை, அப்படியே அறுத்துட்டு போயிட்டாங்க, பிளேடு போட்டு. ஆக்ஷா பிளேடு, இது ஒரு பிளேடு இருக்கு இல்லையா, அதை வச்சு அறுத்துட்டாங்க. உடனே நமது இயக்கத்தோழர்கள் எல்லாம் போராட்டம் மறியல் என்று ஈடுபட்டார்கள். அப்போது நான் சொன்னேன், இப்போது நாம் புதிதாக வைக்கப் போகிற சிலை பிரம்மாண்டமாக இருக்க வேண்டும், குறைந்தது பனிரெண்டு அடி உயரத்தில் இருக்க வேண்டும், வெண்கல சிலையாக இருக்க வேண்டும். அந்த சிலைக்கான செலவை நான் முழுமையாக பொறுப்பேற்றுக் கொள்கிறேன் என்று தோழர்களிடத்திலே சொல்லி ஊக்கப்படுத்தினேன். ரெண்டு வருஷம் மூணு வருஷம் அப்படியே கிடப்புல போட்டாங்க. பீடத்தை, ஏன்னா அங்க கட்சிக்குள்ளே சில குரூப் பாலிடிக்ஸ், ஒருத்தர் நான் மட்டும்தான் செய்வேன், அங்க யாரும் வரக்கூடாது, அவங்க இல்ல இல்ல நாங்களும் சேர்த்து தான் செய்வேன், இல்லைன்னா வேலை செய்யக்கூடாது அப்படின்னு அது காலம் தான் போச்சு. இது எல்லா இடத்துலையும் நமக்கு ஒரு பெரிய போராட்டம். எனக்கு இதெல்லாம் இதெல்லாம் சரி பண்ணிக்கிட்டே தான் நான் முன்னேறி முன்னேறி போகணும். இவங்க என்ன போக விட மாட்டாங்க, நெஞ்சை தள்ளி தள்ளி இடிச்சு பிடிச்சு எங்க பஞ்சாயத்தை தீர்த்துட்டு போங்கம்பாங்க.
நான் மற்றவங்களோட போட்டி போட்டு ஓட முடியாது. அவனோட சேர்ந்து ஓட பாக்குறியா நீ, இங்க எங்க பஞ்சாயத்தை தீர்த்துட்டு போ அப்படின்னு நம்ம ஆளுங்க ஒவ்வொரு இடத்துலையும் பிரேக் போட்டுட்டே இருப்பாங்க. ரோட்ல போ பிரேக் பாருங்க, ஸ்பீட் பிரேக். அந்த மாதிரி சண்டை சச்சரவு இருந்துகிட்டே இருக்கும். அந்த பஞ்சாயத்தை பேசிக்கிட்டே அந்த பிரச்சனையை தீர்த்துக்கிட்டே மற்றவங்களோடு சேர்ந்து நான் ஓடணும். எவ்வளவு பிரச்சனை இருக்கு பாருங்க. அப்ப அவங்க பஞ்சாயத்தை பேசி தீர்த்து ஒரு வழியா பன்னிரெண்டு அடி உயரத்துல சிலையை உண்டாக்கி பதினஞ்சு அடி உயரத்துல பீடம் கட்டி மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களையே அழைத்து வந்த அந்த இடத்திலே அந்த சிலையை திறந்து, இன்றைக்கு நீங்கள் மதுரை பெருங்குடிக்கு போனால் அந்த இடத்திலே எழிலார்ந்த தோற்றத்தோடு மிக கம்பீரமான ஒரு திருவுருவ சிலை புரட்சியாளர் அம்பேத்கருக்கு நிறுவப்பட்டிருக்கிறது. அதுல என்ன செஞ்சோம்னா, முப்பது வருஷத்துக்கு முன்னால அந்த சிலைக்கு கீழே என்ன கல்வெட்டு இருந்துச்சோ அந்த கல்வெட்டுல எந்த மாற்றமும் செய்யக்கூடாது. அது அப்படியே அந்த கல்வெட்டை இருந்தது இருந்த மாதிரியே எடுத்து இந்த புதிய சிலை நிறுவக்கூடிய நான்கு புறங்களில் ஒரு புறத்தில் அதை அப்படியே ஒட்டி வைக்க வேண்டும். அப்பதான் பழைய வரலாறு தெரியும். எப்ப அந்த சிலை நிறுவப்பட்டது, யார் யார் அதிலே பங்கேற்றார்கள், அதுல அந்த மலைச்சாமி பெயர் உட்பட இன்னும் அப்படியே இருக்கு. இந்த மாதிரி பல இடங்கள்ல நம்ம சிலையை மாற்றி இருக்கிறோம். மாற்ற இடங்களை அந்த சிலையை நிறுவியவர்கள் யார் யாரோ எந்த தேதியில் வந்து திறந்தார்களோ அதில் பங்கேற்றார்களோ அந்த சிலை அமைப்பு குழுவில் என்னென்ன பெயர்கள் இருக்கின்றனவோ அந்த பெயர்கள் எதையும் மாற்றாமல் அப்படியே அந்த பெயர் பலகையை, கல்வெட்டு பலகையை இன்னொரு புறத்தில் ஒட்டி வைத்திருக்கிறோம். விடுதலை சிறுத்தைகள் நாணயமானவர்கள், வரலாற்றை சிதைக்காதவர்கள், அவரவர் உழைப்பை அங்கீகரிக்கக்கூடியவர்கள், மூத்தோரை மதிக்கக்கூடியவர்கள். யாருடைய வரலாற்றையும் விடுதலை சிறுத்தைகள் ஒருபோதும் திருடாது, சிதைக்காது. அவதூறுகளை பரப்புகிறார்கள், அதை நீங்கள் ஏற்க வேண்டாம். அண்ணன் கோவி செழியன் அவர்களுக்கு இதில் எந்த அரசியல் ஆதாயமும் கிடையாது. நீங்கள் விரும்பியதால் அவர் சிலை கொடுக்கிறார், அவ்வளவுதான். நீங்கள் அழைத்தால் அவர் வந்து பங்கேற்க போகிறார், அவ்வளவுதான், வேறொன்றும் கிடையாது. இன்னொரு இடத்துல நீங்கள் சிலை வேண்டும் என்று கேட்டால் கூட அதை அவர் வாங்கி கொடுப்பதற்கு கட்டாயமாக சித்தமாக இருப்பார். அது இந்த சமூக மக்களுக்கு அவர் செய்கிற ஒரு கொடை, அவ்வளவுதான். எனவே இந்த சிலை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி மூன்றிலே நிறுவப்பட்டது. அந்த கல்வெட்டில் என்னென்ன பெயர்கள் இருக்கின்றனவோ அத்தனை பெயர்களும் இடம்பெறும் என்கிற உத்தரவாதத்தோடு தான் இந்த நிகழ்ச்சியை நாம் ஒருங்கிணைத்தோம். ஆனால் இன்றைக்கு அது நடைபெறாமல் நிறுத்தப்பட்டுவிட்ட நிலையில் புதிதாக இன்றைக்கு பட்டா இடத்திலே சிலையை நிறுவுவதற்கு கிராமத்து மக்கள் அனைவரும் ஒற்றுமையாக இருந்து இந்த முயற்சியை மேற்கொண்டிருப்பது மகிழ்ச்சி அளிக்கிறது, பெருமை அளிக்கிறது.
புரட்சியாளர் அம்பேத்கர் திருவுருவச் சிலை அமைப்பது நமக்கான ஒரு தலை நிமிர்வு, நமக்கான தலை நிமிர்வு. இப்ப எழுத்தூர்னு ஒரு இடம் இருக்கு. இப்ப நீங்க தொழுதூர்ல இருந்து சென்னைக்கு போற வழியில நீண்ட காலமா இந்த மாதிரி ரோட்டோரத்துல இருந்துச்சு. அந்த சிலையை ரோட்டை அகலப்படுத்தும் போது இடிக்கிறதா சொல்லிட்டு இருந்தாங்க. நான் சொல்லிதான் இடிக்காதீங்க, எங்க தோழர்கள் எடுத்து வச்சிருவாங்க அப்படின்னு சொல்லி அதை கொஞ்சம் தேக்கி வச்சிருந்தோம், நிறுத்தி வச்சிருந்தோம். நம்ம கட்சி தோழர்களை திரும்ப திரும்ப கூட்டி சண்டை போட்டோம். பக்கத்துல என்னப்பா ஒரு பீடத்தை கட்டி அதே சிலையை தூக்கி வைங்க, இப்ப முடியலன்னா வெண்கல சிலை வைக்க இப்ப முடியலன்னா அடுத்து ஒரு சில மாதங்களுக்கு பிறகு கூட வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி இப்ப அதே மாதிரி அந்த கல்வெட்டெல்லாம் பாதுகாப்பா எடுத்து அந்த சிலையையும் பாதுகாப்பா எடுத்து அங்க வச்சிருக்கிறாங்க. அப்ப கூட நான் என்ன சொன்னேன், நீங்க ஏன் சிமெண்ட் சிலையை வச்சீங்க, ஒரு பத்து லட்சம் ரூபாய் திரட்டி உங்களால வெண்கல சிலை வைக்க முடியாதா அப்படின்னு சட்டை போட்டு சண்டை போட்டு வந்திருக்கிறேன். எனவே அருமை தோழர்களே, இன்றைக்கு இந்த வெண்கல சிலையை நிறுவுவது என்பது நம்முடைய வரலாற்றை பாதுகாப்பவும் நம்முடைய தலை நிமிர்வை உறுதிப்படுத்தவுமான ஒரு நிகழ்வு என்பதை நீங்கள் உணர்ந்து கொண்டு அனைவரும் ஒற்றுமையாக இருந்து வெற்றிகரமாக சிலையை நிறுவ வேண்டும் என்று கேட்டு இந்த வாய்ப்பை எனக்கு வழங்கிய, அடிக்கல் நாட்டுகிற வாய்ப்பை எனக்கு வழங்கிய உங்கள் அனைவருக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்து விடைபெறுகிறேன். பல இடங்களில் கொடிக்கம்பத்தை இடிக்கிறாங்க, அந்த தம்பி துண்டுச்சீட்டு எழுதி கொடுக்குறாங்க. அதுக்கும் உயர்நீதிமன்றம் தீர்ப்பு தான் காரணம். இப்ப ஏதோ ஏதோ ஒரு ஊர்ல, இந்த ஊர்ல இல்லை, எங்க அங்க கூட சொல்லுங்க, கட்டா நகரம், மாரியந்தல், மாளிகை திடல், மாளிகை திடல், வேட்ட, ஏதோ உச்ச நீதிமன்ற தீர்ப்போ உயர் நீதிமன்ற தீர்ப்போ இருக்கான், கொடியெல்லாம் இருக்கக்கூடாது, அது எடுங்கன்னு. அது நாம வர நாம வளர்ச்சி பெற வளர்ச்சி பெற வால்ரைட்டை எழுதக்கூடாதுன்னு தீர்ப்பு கொண்டு வருவாங்க, கொடியேற்றக்கூடாதுன்னு தீர்ப்பு கொண்டு வருவாங்க, இன்னும் என்னென்னவோ வினோதமா தீர்ப்புலாம் வரும். அதையெல்லாம் தாண்டி வளர்வோம், நிமிர்வோம் என்பதை சொல்லி புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களுக்கு வீர வணக்கம் செலுத்தி இந்த வாய்ப்பை வழங்கிய உங்கள் அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நான் பெரம்பலூர் போய் அங்க ஒரு நிகழ்ச்சியை முடிச்சுட்டு ஏழு மணிக்குள்ள நான் பண்ருட்டி போய் ஒரு பொதுக்கூட்டத்தில் கலந்துக்கணும். ஆகவே உங்கள் அனைவருக்கும் நன்றி கூறி முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.